karur சட்டமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் karur மாவட்ட செயலாளரும் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் நடந்தே சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேலும் பொதுமக்கள் ஆர்த்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். சட்டமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு karur சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக அதிமுக சார்பில் போட்டியிடும் மாவட்ட செயலாளரும் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சருமான எம்.ஆர். விஜயபாஸ்கர் நடந்தே சென்று தீவிர வாக்கு சேகரிப்பு, பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு. முன்னதாக karur அடுத்த கோடாங்கிப்பட்டியில் பட்டாளத்தம்மன் ஆலயத்தில் சாமி தரிசனம் செய்த பின்னர் பொதுமக்கள் ஆர்த்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் பொதுமக்களிடையே வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட போது அப்பொழுது அவர் பேசுகையில், அதிமுக தேர்தல் அறிக்கையில் வருடத்திற்கு விலையில்லாமல் 6 சிலிண்டர் வழங்கப்படும், வாஷிங் மிஷின் வழங்கப்படும், கேபிள் கனெக்ஷன் இலவசம், மகளிர்களுக்கு நகர பேருந்துகளில் 50% கட்டணம் மட்டுமே வசூலிக்கப்படும் என தேர்தல் அறிக்கையில் முதல்வர் அறிவித்திருக்கிறார். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் அரசுதான் சொன்னதை மட்டுமல்ல சொல்லாததையும் செய்துள்ளதாக அப்பொழுது பேசினார்.
வெற்றி பெற்று மாண்புமிகு அம்மா அவர்களால் போக்குவரத்து துறை அமைச்சராக போல தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. கேஸ் சிலிண்டர் விலை ஏறிக்கிட்டே இருக்குது. அது மத்திய அரசுல அந்த ஒரு டாரிஃப் மாதிரி வச்சிருக்கிறாங்க. கச்சா எண்ணெய் ஏறும் பொழுதெல்லாம் டாக்ஸ் ஏறுது. இது அதுக்காகத்தான் மாண்புமிகு முதலமைச்சர் வருடத்திற்கு 6 கேஸ் விலையில்லா கேஸ் சிலிண்டர் வழங்கப்படும் என்று உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். வாஷிங் மிஷின் கொடுப்பதாக உத்தரவாதம் கொடுத்திருக்கிறோம். கேஸ் கேபிள் கனெக்ஷன் இலவசம், கேபிள் கனெக்ஷன் இலவசம். மகளிருக்கு நகர பேருந்துகளில பாதி கட்டணம் வசூலிக்கப்படும் என்று, சலுகைகள் வழங்கப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில கொடுத்து சொல்லி இருக்கிறார்கள். அம்மாவுடைய அரசு தான் சொன்னதை மட்டுமல்ல சொல்லாததையும் செய்யக்கூடிய அரசு என்பதை நீங்கள் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அந்த அளவிற்கான திட்டங்களை கொடுக்கக்கூடிய அரசு அம்மாவுடைய அரசு. எனவே நீங்கள் வருகின்ற 6ஆம் தேதி நடைபெறக்கூடிய தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை என்று சொல்லி உங்களுடைய பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திலே முத்திரை பதித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய, எனக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களுடைய பொற்பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.